السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومكروا مكر الله فإن الله خير الماكرين. صدق الله مولانا العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துவைத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சோதனைகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொண்டே இருக்குகின்றான். அந்த சோதனையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். அந்த சோதனையை நாம் முறியடிக்க வேண்டும். அந்த சோதனையிலிருந்து நாம் ஜெயம் பெற்று அல்லாஹுக்கு உண்மையான அடியானாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை ஒரே நோக்கமாக கொண்டுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவ்வப்போது நமக்கு ஒரு சோதனைகளை தந்து கொண்டிருக்கின்றான். இப்பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய சோதனை, ஒவ்வொரு இடங்களிலும் வாக்காளர் பட்டியல் திருத்துதல் என்ற சிறப்பு ஒரு தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த வாக்காளர் பட்டியல் திருத்த நிகழ்ச்சிகளிலே நம்முடைய சமூகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் கொஞ்சம் அலசி பார்ப்போம். அதற்கு முன்னால் நாம் ஒரு சில கடமைகளை ஒவ்வொரு தினமும் ஞாபகப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் பிரம்மாண்டமாக செழித்து கொண்டிருக்கின்றன. அங்கே இருக்கக்கூடிய நம் இனத்தவர்கள் எத்தனை மனிதர்கள் பள்ளியிலே தொழுகையாளியாக இருக்குகின்றார்கள், எத்தனை பேர்கள் அவர்களுக்கு கடமை என்று தெரிந்தும் அந்த கடமையை அவர்கள் ஏதோ ஒரு புறக்கணிப்பை போன்று அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக வேண்டி மட்டும்தான் நாம் படைக்கப்பட்டிருப்போம் என்ற நோக்கத்தை போல தொழுகையை இல்லாமல் அவர்கள் யாருக்கோ பாங்கு சொல்லப்படுகின்றது, யாரோ ஒருவர் அவருடைய கடமையை நிறைவேற்றுகின்றார் என்பதை போன்று நாம் ஒரு அசட்டுத்தன்மையாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை பார்க்குகின்ற பொழுது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வேதனை தான். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக கூறி காட்டுவார்கள், மல்லா ஸலாத்த லஹு, எந்த ஒரு மனிதனிடத்திலே தொழுகை இல்லையோ அவனுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித பங்கும் இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்.
ஒவ்வொரு மனிதனும் நமக்கு ஒரு ஃபர்தான கடமை இருக்குகின்றன. அந்த கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உணர்வு ஒவ்வொரு இடத்திலும் வர வேண்டும். என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டும், என்னுடைய குடும்பத்தை நான் உயர்த்த வேண்டும், என்னுடைய பிள்ளைகள் நல்ல முறையில் படித்து அது நல்ல ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற உணர்வு இருப்பதை போல நம்மை படைத்த இறைவன் ஒருவன் நமக்கு ஒரு கடமையை விதித்திருக்கின்றான். அந்த கடமையை நாம் சரியாக செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வு ஒவ்வொரு இடத்திலும் நிச்சயமாக வர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் கூறிக்கொண்டு என்னுடைய அந்த தலைப்புக்கு நான் வருகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு என்ன உரிமையை இந்த உலகத்திலே நமக்கு அங்கீகாரமாக வழங்கப்பட்டிருக்கின்றதோ அந்த உரிமையை பாதுகாத்துக் கொள்ள ஒவ்வொரு முஸ்லீமும் கடமைப்பட்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் நமது ஓட்டு நாம் அதை பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்ற அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். இன்றைய நேரத்திலே தேர்தல் ஆணையங்கள் பல விண்ணப்பங்களை நம்மிடத்திலே சமர்ப்பிக்குகின்றார்கள். அந்த விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்குகின்ற பொழுது அதிலே நாம் சரியான பதிவை ஏற்படுத்தி நேர்மையாகவும் நடந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஒவ்வொரு வார்டுகளிலும் இது போன்ற உறுப்பினர்களுடைய அந்த ஒற்றுமை, அதாவது அவர்கள் இந்த உலகத்தில் இருக்குகின்றார்களா அல்லது மரணித்து விட்டார்களா அல்லது அவர்கள் வேறு இடத்திற்கு இடம் பெயர்ந்து விட்டார்களா என்பதாகவெல்லாம் நம்மிடத்திலே அவர்கள் பல கோரிக்கைகளை விதித்த வண்ணம் நம்மிடத்திலே ஒரு ஃபார்மை நம்மிடத்திலே கொடுக்குகின்றார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நம்முடைய போட்டோவை ஒட்டி நாம் எந்த வாக்கிலே வாக்குகளை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும் அதிலே பொருத்தி நம்மிடத்தில் அந்த ஃபார்மை தருகின்றார்கள். நாம் அதிலே இதுவரையிலும் நான் இந்த ஊரில் தான் இருக்குகின்றேன், நாம் இருக்கக்கூடிய இல்லத்தினுடைய அட்ரஸ் மாறி இருக்கலாம், அது தவறல்ல. மாறாக நாம் இருக்கக்கூடிய தொகுதி இந்த தொகுதிதான் என்பதை அதிலே நாம் உறுதிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக நாம் ஒவ்வொரு விஷயங்களிலும் நம்முடைய பொறுப்பு என்பதை நாம் அதிலே அமைத்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த பொறுப்பு இருக்குகின்றதே அது நம்முடைய கடமை. அந்த கடமையை நாம் சரியாக செய்தால் அந்த பொறுப்பை நாம் சரியாக நிறைவேற்றிவிட்டோம் என்பதைத்தான் இந்த ஒவ்வொரு நேரங்களிலும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்குகின்றது. சென்ற நவம்பர் மாதத்திற்கு முன்பாக நவம்பர் நாலாம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டிலும் பீகார் மாநிலத்திலே நவம்பர் ஆறாம் தேதியிலும் இந்த வாக்காளர் திருத்தப்பட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதற்காக பிஎல்ஓ என்ற அதிகாரிகள் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது பேர்கள் தமிழகம் முழுவதும் மட்டும் அவர்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் வர இருப்பதாக நமக்கு தகவல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஒரு சில ஊர்களிலே பிஎல்ஓ என்ற அந்த அதிகாரிகள் ஒவ்வொரு இல்லத்திலும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஏன் நமக்கு இந்த செய்தி உணர்த்தப்படுகின்றது என்றால், சென்ற முறையில் பீகார் மாநிலத்தில் இந்த கணக்கெடுப்பு நடைபெறுகின்ற பொழுது அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் அதிரடியாக இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இதற்கு சொல்லக்கூடிய காரணம், இதை அதிகாரிகளிடத்திலே விசாரிக்கின்ற பொழுது அதிலே இருபத்தி ரெண்டு லட்சம் பேர்கள் இறந்து விட்டதாகவும் பாக்கி முப்பத்தி ஐந்து லட்சம் பேர் வேறு மாநிலத்திற்கு இடம்பெயர்ந்து விட்டதாகவும் ஏழு லட்சம் பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் வாக்காளர்களாக இருக்கிறார்கள், சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையும், ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் பேர் இன்னும் தங்கள் படிவங்களை சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதாகவும் பல செய்திகளை நமக்கு அந்த தேர்தல் கமிஷன் என்ற அந்த செய்தியை அதிகாரிகள் நமக்கு இந்த செய்தியை கூறுகின்றார்கள். இதுபோன்று நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமையும் பறிபோய்விடக்கூடாது. நமக்குள்ள அந்த உரிமையை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கிலே நமக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த ஃபார்மை நாம் சரியாக அதை திருத்தம் செய்து அதிலே இதுவரையிலும் நாம் எந்தெந்த பெயரிலே பதிவு செய்திருக்கின்றோமோ அந்த பெயரை சரியாக கொடுத்து நாம் இருக்கக்கூடிய முகவரிகளையும் சரியாக பதிந்து இரண்டாயிரத்தி இரண்டிலே அந்த வாக்காளர் திருத்தம் பட்டம் நடைபெறுகின்ற பொழுது நாம் ஓட்டுரிமை பெற்றவர்களாக இருந்தோமா அல்லது நமக்கு ஓட்டுரிமை இல்லாமல் இருந்ததா என்பதையெல்லாம் அதிலே கேட்கக்கூடிய கேள்விகளை சரியாக நீங்கள் பூர்த்தி செய்து ஒப்படைக்க நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த இது போன்ற தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அறுபது கட்சிகளை ஒன்று திரட்டி ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு செய்தார்கள். அதிலே ஐம்பத்து ஒன்பது கட்சிகள் அதிலே இணைந்து கொண்டன. அதிலே பாக்கி பதினோரு கட்சி பிரிவுகள் அதிலே கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் இந்த ஐம்பத்தி ஒன்பது நபர்களும் பதினாறு ஒரு சீர்திருத்த கோட்பாடுகளை விதிமுறையாக விதித்து இதை அனைத்துக்கும் நாங்கள் கட்டுப்படுகின்றோம் என்பதை அவர்கள் வாக்களித்ததாக செய்தி பிரிவு நமக்கு எடுத்துரைக்குகின்றது. இதிலே இவர்கள் போராடுவது நாம் ஒவ்வொருவர்களும் வாக்காளர் நம்முடைய உரிமையை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்மை போல் நான் எப்படி பீகார் மாநிலத்திலே இத்தனை வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்களோ அதுபோன்று தமிழ்நாட்டிலும் நடந்துவிடக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டுதான் அவர்கள் பல தீவிர ஆலோசனைகளை மேற்கொண்டு உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் இந்த சம்பந்தப்பட்ட செய்திகளையும் அவர்கள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒவ்வொரு முறையும் நடைபெறுவதுதான். இந்தியாவிலே முதன் முதலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது நடைபெற்றது. அதிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலாம் வரை எட்டு முறை வாக்காளர் திருத்தப்பட்டியல் நடைபெற்றதாக நமக்கு தேர்தல் ஆணையம் மேற்கொண்டக்கூடிய அந்த சொல் நமக்கு கூறி காட்டுகின்றது. இவைகளையெல்லாம் நாம் சற்று ஆராய்ந்து பார்க்குகின்ற பொழுது நம்முடைய உரிமையை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாம் நமக்கு இருக்கக்கூடிய ஆவணங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறைகளிலும் நம் இடத்திலே பல சோதனைகள் வந்து கொண்டிருந்தாலும் அத்தனை சோதனங்களிலும் நாம் பல போராட்டங்களை மேற்கொள்கின்றோம். ஆனால் அந்த போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் அவர்கள் இயற்றிய அந்த சட்டத்தை நம் மீது எப்படியோ திணித்து விடுகின்றார்கள். இப்படித்தான் இதுவரையிலும் சென்று கொண்டிருக்கின்றது. நாம் இனிமேல் போராடி ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை நாம் பாதுகாத்துக் கொள்ள ஒவ்வொருவர்களும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் மக்களிலே அவர்கள் மிகவும் அழகானவர்கள், வீரமிக்கவர்களாக திகழ்ந்தார்கள். மதினாவினுடைய இருக்கக்கூடிய நேரத்திலே மதினாவிலே ஒரு மக்களுக்கு மத்தியிலே ஒரு பீதி கிளம்பியது. மதினா நகரத்தையே அழிப்பதற்காக ஒரு படை புறப்பட்டிருக்கின்றது என்பதாக ஒரு செய்தி அந்த இடத்திலே பரவி அங்கே இருக்கக்கூடிய மதுராவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் பயந்த வண்ணம் அவர்கள் இருக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி அவர்களுக்கு எட்டுகின்றது. உடனே அவர்கள் தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியே வருகின்றார்கள். வெளியே வந்து எங்கிருந்து இந்த செய்தி வந்துகின்றதோ அந்த திசையை நோக்கி இவர்கள் புறப்படுகின்றார்கள். இதை பார்த்த ஹஸ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தன்னுடைய ஒரு குதிரையிலே சேணம் கடிவாளம் பூட்டப்படாத ஒரு குதிரையிலே அவர்கள் சவாரி செய்து கொண்டு மதீனா நகரத்தையே சுற்றி வளைத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கழுத்திலே ஒரு வாள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில அவர்கள் சுற்றுமுற்றும் பார்க்குகின்றார்கள். இது ஒரு தவறான செய்தி. இந்த செய்தியினால் எந்த ஒரு மக்களும் பீதி அடைய வேண்டாம், பயப்பட வேண்டாம், உங்களுக்காக நான் இருக்குகின்றேன் என்பதை உணர்த்தியவர்கள் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட தலைவர்கள்தான் ஒரு நாட்டை பாதுகாக்க தகுதியானவர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். இரண்டாவது சொல்ல போவோமேயானால், அந்த ஆட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்கவராக இருக்க வேண்டும். ஒரு ஆட்சி ஒரு அதிகாரம் அவரிடத்திலே இருக்குகின்றது என்றால் மக்களிடத்திலே அவர் நல்ல பெயருடையவராக அவர் இருக்க வேண்டும் என்பதையே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். எப்படிப்பட்ட தலைவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்களோ அதுபோன்று அவர்களுடைய குடும்பத்திலே அவர்கள் மிகவும் சிறந்தவர்களாக விளங்கி காட்டினார்கள். நாட்டினுடைய இன்றைய அதிகாரத்தை நாம் எடுப்போமேயானால் இந்த நாட்டில் நாம் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகின்றோமோ அதைவிட கொடுமையாக அந்த ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நினைக்குகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மக்களுக்காக மக்களுக்காக நான், மக்கள் எனக்காக என்பதை போன்று அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்கள் அல்லவா, அதுபோன்று ஒரு தலைவன் இருக்க வேண்டும் என்பதை நிரூபித்தவர்கள்தான் ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை அவர்கள் பாரபட்சம் இல்லாமல் இவன் செல்வந்தன், இவன் ஏழை, இவன் மிகவும் மலிவானவன் என்பதை அவர்கள் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. அனைவர்களுக்கும் ஒரே நீதி என்பதை அவர்கள் நிலைநாட்டினார்கள். மஹ்சூமியா என்ற ஒரு குலத்தை சார்ந்த ஒரு பணக்கார பெண்மணி, அவர்கள் திருடிவிட்டார்கள்.
அவர்களை திருடினால் இஸ்லாமிய முறைப்படி கைவெட்டப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த சட்டம் அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே அது நிறைவேற்றப்படுவதற்கு தயாராக இருந்தது. அந்த நேரத்தில் இந்த குறைஷிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அந்த குறைஷி வம்சத்தினர்கள், இவர்கள் மிக பெரிய தலைமுறைக்காரர்கள், வசதி உள்ளவர்கள். இவர்களுடைய குடும்பத்தில் இது போன்ற ஒரு தண்டனைகள் நிகழக்கூடாது. யாராவது ஒருவர் சென்று ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இதை பற்றி பேசி இந்த தண்டனையை நிறுத்த வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்வதற்கு யார் தயார் என்பதை அவர்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்கின்றார்கள். யாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இதை முறையிடுவதற்கு முன்வரவில்லை. இறுதியாக உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறு பிள்ளையாக இருந்தார்கள். சிறு பிள்ளையாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செல்ல பிள்ளையாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே நீங்கள் போய் சென் சொன்னால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதாக கூறி நபி ஹஸ்ரத் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறைஷி வம்சத்தினர்கள் அனுப்பி வைக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த தகவலை கூறுகின்றார்கள். அப்பொழுது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எதற்காக நீங்கள் ஒரு தண்டனை, ஒருவர் குற்றம் செய்து விட்டார், அந்த குற்றம் செய்தவனுடைய தண்டனையை நீங்கள் நிறுத்துங்கள் என்பதற்காக பேசுவதற்காக நீங்கள் என்னிடத்திலே வந்தீ வந்தீர்களா என்பதாக கடுமையாக உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கடுமையான கோபத்துடன் அவர்கள் பார்க்குகின்றார்கள். உடனே அந்த இடத்திலிருந்து உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெளியே வந்துவிட்டார்கள் என்பதாக செய்தி நமக்கு நினைவுறுத்துகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த இடத்திலே என்னுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் திருடி இருந்தாலும் அவர்களாக இருந்தாலும் நான் அவர்களுடைய கையையும் வெட்டியிருப்பேன் என்பதாக கூறினார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட தலைவர்கள் அல்லவா நம்மை ஆள வேண்டும். இன்றைய காலத்தில் ஆளக்கூடிய தலைவர்கள் எப்படி இருக்குகின்றார்கள், எவ்வளவு பாதத்தை பாதகத்தை மக்களுக்கு விதைவிக்கு விதைக்குகின்றார்கள் என்பதை நாம் சுற்றி சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் நாம் பல விஷயங்களை ஹதீஸ் கிரதத்திலிருந்து நம்மால் காண முடியும். இருந்தாலும் நமக்கு இதிலிருந்து கிறக்கப்படக்கூடிய அந்த அறிவுரை என்ன தெரியுமா? நாம் எனக்கு எந்த சோதனை வந்தாலும் சரி, அதிலே நான் உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன், எனக்கு கொடுத்த அந்த வேலையை நான் சரியாக செய்வேன் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். நான் என வாக்கு என்பது என்னுடைய உரிமை, என்னுடைய உரிமையை நான் எப்பொழுதும் பாதுகாப்பேன் என்ற அந்த உணர்வை நாம் எப்பொழுதும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன தொல்லை வந்தாலும் சரி, என்ன நிலைமை ஏற்பட்டாலும் சரி, நான் இந்த விஷயங்களிலே நான் உறுதியாக இருப்பேன் என்பதை ஒவ்வொருவரும் ஞாபகத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இது போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்டதை போன்ற ஒரு ஆட்சியாளர் அல்லது அவர்களை போன்று அல்லாவிட்டாலும் அவர்களுடைய நடைமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியாளர்களை நமக்கு தந்து எல்லா இடங்களிலும் எல்லா மதத்தினவர்களும் சரியாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.